ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Mani's view. Cook with Comali Cook with Comali பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சோஷியல் மீடியாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே கேட்டிருந்தீங்க மணிமேகலை வர்சஸ் பிரியங்கா இஷ்யூ பற்றி உங்கள் சைடு என்ன ப்ரோ அப்படின்னு நிறைய டிஎம்ஸ் வந்தது, அதை பற்றி பேச சொல்லி. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. என்ன மேட்டர்னா ஒன்றுமே கிடையாது. குக் வித் கோமாளியில் வந்துட்டு பிரியங்கா வந்துட்டு எப்படி லைக் பிரியங்கா வந்து நேச்சுரலாகவே எப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ பிரியங்கா வந்துட்டு ஒரு இடத்துல அவங்க கோ கண்டஸ்டன்ட் எலிமினேட் ஆகும்போது இன்னொரு கோ கண்டஸ்டன்ட் பேசுறதுல தப்பே கிடையாது இல்லையா? அதேமாதிரி மணிமேகலையும் அது வந்துட்டு அவங்க வந்துட்டு என்னோட ஸ்பேஸ் எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறதுல தப்பும் கிடையாது, அவங்க சைட்லையும் தப்பு கிடையாது. ஸோ இப்போ ஏன் எல்லாரும் வந்துட்டு நிறைய நிறைய சோஷியல் மீடியாவில் எல்லாருமே பார்க்குறேன் நான், எதுக்கு பிரியங்காவை வந்துட்டு அப்படி அப்யூஸ் பண்ணுறது, அவங்க ஃபேமிலி எடுத்து பேசுறது, அவங்க வந்துட்டு இன்னொருத்தரோட சேனலோட பெரிய ஹெட்டோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் தேவையில்லாது. ரொம்ப கேஸ்ட் இதை கொண்டு வர்றது ரொம்ப ஒரு மாதிரி தப்பாக போகுது, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வேணாம், சரிங்களா? அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே பார்க்காம சொல்லக்கூடாது இல்லையா? ரெண்டு சைடுமே நான் சொல்கிறேன். மணிமேகலை வந்துட்டு அவங்க சைடை சொல்லி யூடியூப்பில் போட்டிருக்காங்க, அது வந்துட்டு ஓகே ஃபைன். பிரியங்காவும் அதை ரிப்ளை பண்ணணும்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது இல்லையா? வேற பிரியா மணிமேகலை வந்துட்டு பேர் கூட சொல்லலை, பிரியங்காவோட பேர் சொல்லி கூட அவங்க மென்ஷன் பண்ணல. Why should then Priyanka வந்து ரிப்ளை பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு கரெக்டான இதுதானே. ஸோ அவங்க வந்துட்டு இதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண வேணாம்னு நினச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ வந்துட்டு அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. அவங்க ஆக்சுவலாக இந்தியாவில் இல்லை, அயர்லாண்டில் இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. வந்துட்டு மணிமேகலையும் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் கோத்ரூ பண்ணியிருக்கலாம். நான் என்ன சொல்ல வேணா, விஜய் டெலிவிஷன் அப்படி எந்த ஆர்டிஸ்டையும் ஈஸியாக கைவிட்டுற மாட்டாங்க. மணிமேகலையே தான் வந்துட்டு ஷோலேருந்து வெளியே வந்தாங்களே தவிர விஜய் டிவி யாரையுமே போக சொல்லலை, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அர்ணவன் ஒரு ஆக்டர் தெரியும், அவர் பிக் பாஸ் கூட இப்போ போகிறதா ஒரு நம்ம சொல்லியிருந்தோம். அவர் வந்துட்டு ஒரு கான்ட்ரவர்சி ஒரு பிரச்சனையில் வந்துட்டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்துட்டு he got arrested. அப்புறம் வந்து வெளியே வந்தார். வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க சேனல் நினச்சிருக்கலாம் இல்லையா, எதுக்கு அவரை வந்துட்டு நம்ம நம்ம சீரியலை நடிக்க வைக்கணும்னு சொல்லி. அவங்க அதெல்லாம் நினைக்காம திருப்பி அவரை வந்துட்டு அந்த சீரியலை ஹீரோவாக்குனாங்க. ஸோ சேனல் வந்து ஈஸியாக ஒருத்தவங்களை கை விட்டுற மாட்டாங்க மக்களே. ஸோ வந்துட்டு அப்படி நினைக்காதீங்க யாரும். எந்த சைட்லையுமே நான் எதுக்கு இப்போ பிரியங்கா சைடு எடுத்து நான் பேசுகிறேன்னா, நான் ஒரு சைடில் வந்துட்டு பயங்கர சப்போர்ட் இருக்குது, பிரியங்காவுக்கு வந்து அந்த இதே இல்லை, ஃபுல் அப்யூஸ்ன்றது இருக்குது. ஸோ நான் அதுக்காக நின்று பேசணும். அப்யூஸ்ன்றது பண்ணாதீங்க, பாடி ஷேம்ன்றது பண்ணாதீங்க, கேஸ்ட் எடுத்து பேசுகிறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஸோ எனக்கு அதனால தான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா என்னால் சைடு எடுக்க முடியும். நான் வந்து ரெண்டு பேருமே நான் குறை சொல்ல மாட்டேன். ப்ளஸ் வந்துட்டு பிரியங்கா வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு பேசுகிறாங்க, ஆளுங்களை சொல்ல சொல்லி பேசுகிறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்காக பேசுகிறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? நான் அவங்க வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே மணிமேகலை தப்பு சொல்லி பேசலை, என் ஃப்ரெண்டுக்காக நான் நின்று பேசுகிறேன்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறாங்க, அதில் எந்த தப்புமே இல்லை இல்லையா? ஸோ என்னோடய ஸ்டாண்ட் இதுதான். என்னோடய ஸ்டாண்ட் வந்து நான் பிரியங்காவுக்கு தான் நான் எடுக்கிறேன். ஏன்னா பிரியங்காஸ் நேச்சுரல் கேரக்டரே அதுதான். அவங்க வந்துட்டு டாமினேட் பண்ணணும், ஒருத்தவங்களை அழிக்கணும் அப்படின்லாம் அவங்க நினச்சது இல்லை. நான் ஃபன் என் ஃபன் கேரக்டர் இப்படி தான்ப்பா, நான் பிக் பாஸ்லேயும் அப்படி தான் இருந்தேன், நான் காட்டினேன் உனக்கு இது கே கேரக்டர் காட்டினேன், நான் இதுலேயும் குக் வித் கோமாளியும் அப்படி தான் இருப்பேன்னு சொல்லி அவங்களோட கேரக்டர் அப்படி தான் காட்டினாங்க. வேறஸ் மணிமேகலை நிறைய இடத்துல வந்துட்டு அவங்க லாஸ்ட் சீசனே வந்து கோமாளியாக இருக்கும்போது ஒரு சில பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு புதுசு இல்லை. இது நான் ஆக்சுவலாக இன்னொன்று கேட்கணும், குக் வித் கோமாளின்றது குக்கு குக் கோமாளிக்கான ஷோ இல்லையா? வேறு குக்கு ஒரு குக்கு எலிமினேட் ஆகும்போது இன்னொரு கோ கண்டஸ்டன்ட் குக்கு வந்துட்டு கண்டிப்பாக அவங்கள பற்றி பேசலாம் இல்லையா? மணிமேகலை வந்துட்டு அங்கே எதுவுமே பேசாத போது பிரியங்கா பேசுறது எந்த தப்புமே கிடையாது.
So my stand is for Priyanka. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ப்ரீ லான்ச் ஈவெண்ட் பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன் இல்லையா, நேற்று வந்து ஷூட்டிங்ன்றது நைட்டோட முடிஞ்சுது. அது வந்துட்டு குரேஷி மாகாபா தான் ஹோஸ்ட் பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க. அப்புறம் ஷோவை வந்துட்டு பயங்கரமாக பூஸ்ட் பண்ணி வேறு லெவலில் நிறுத்தினது வந்துட்டு வனிதா அக்காவும் நம்ம சுரேஷ் தாத்தாவும் தான். நல்லா போச்சு. லைக் விஷ்ணு, இசைவாணி, தனலக்ஷ்மி, சனம் ஷெட்டி, தாமரை செல்வி, ஆர்த்தி எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. குவீன்ஸ்லேருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்துட்டு அக்டோபர் சிக்ஸ்த்து ஈவினிங் ஃபோர் தேர்ட்டின்ற மணிக்கு வந்துட்டு லான்ச்சுக்கு முன்னாடி டெலிகாஸ்ட் ஆகும் விஜய் டெலிவிஷனில். மறக்காமல் பாருங்கள். இதை பற்றி இந்த இந்த வீடியோ என்னோடய ஒப்பீனியனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மக்களே.